Hi, welcome to Rethi channel. இன்றைக்கி நம்ம இந்த பூனைக்குட்டியோட லைஃப் ஸ்டைல் தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அந்த அந்த ஊஞ்சலில் இருக்குல்ல, அது வந்து அம்மா பூனை, கீழே உள்ளது அதோடைய அதோடைய குழந்தை. இது என்ன பண்ணுதுன்னா கீழே இருந்து மேலே ஏறுறதுக்கு ஆசைப்படுது. உடனே இது வந்து அதுக்கு சொல்லி கொடுக்க போகுது பாருங்க. பாருங்க, அதுக்கு முன்னாடி அதை வந்து கொஞ் அதை கொஞ்சம் கொஞ்சுது பாருங்க. அவ்வளோ அழகாக அதை கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லி கொடுக்குது. பார்த்ததுக்கு எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக கொஞ்சுது பாருங்க. அதை இது கொஞ்சினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது மறுபடியும் வந்துட்டு அது வந்து ஒரு வே வழியாக அந்த தொட்டிலுக்குள்ளே ஊஞ்சலில் ஏறுது. அந்த ஏறி அது அதுக்கு வந்து இப்படி தான் ஏறணும்னு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுது. பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், எவ்வளோ கொஞ்சுது பாருங்கள். என்ன அதுக்குள்ள ஒரு அதுங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் இருக்குன்னு தெரியல. ஆனால் அவ்வளோ ஒரு அழகாக வந்து அந்த அதோடைய குட்டி பூனைக்கு அது வந்து சொல்லி கொடுக்குது தன்னுடைய குழந்தைக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக விளையாட காட்டுது பாருங்கள். இது விளையாட காட்டுனதுக்கு அப்புறம் தான் அதோடைய அந்த எப்படி சொல்லி கொடுக்கணும் அங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ பார்க்குதா, இப்போ அம்மா பூனை பார்க்குதா, ஏதோ சைகை பண்ணுது பாருங்கள். இது தூரமாக நின்றுக்குதா. இப்போ பார்த்தீங்கன்னா அது எப்படி ஏறணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குது பாருங்களேன். பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு ஏற சொல்லுது. ஆனால் இது பார்த்து பயந்து பயந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்து முடியலம்மான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நான் சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி இது இப்போ வந்து இப்போ ஏறி காட்டும் பாருங்க. பாருங்க, மறுபடியும் ஒரு கொஞ்சல், கவலைப்படாதங்கிற மாதிரி ஒரு கொஞ்சுது அவங்க பூ அவங்க குட்டி பூனையை. உடனே கொஞ்சிட்டு அது இப்போ மேலே ஏறும் பாருங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு அதோட இது உங்களுக்கு நல்லாவே புரியுங்க பாருங்கள். இப்போ ஏற போகுது பாருங்கள். அது கவனிச்சிக்கிட்டு இருக்கா, எது வழியாக ஏறுது இல்லையா, இப்போ அந்த வழி அந்த அந்த ஓரமாக ஏறுது. ஏறி இப்போ அதுக்கிட்ட காமிக்குது பாருங்கள். காமிச்சிட்டு இப்படி தான் ஏறணும்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கிட்ட கொஞ்சுது பாருங்கள், எவ்வளோ அழகாக கொஞ்சுது பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பூனை அவங்க அம்மா பூனை எந்த வழியாக ஏறணும்னு சொல்லி கொடுத்ததோ அதே மாதிரி ஏறுது. இன்னைய டேட்டுக்குமே அது வேறு வழியை அது கடைபிடிக்கவே இல்லை. அது என்ன சொல்லி கொடுத்ததோ அந்த வழியாக தான் அது அந்த இதில் வந்து ஏறுது. அது வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து கிடைச்சா நான் உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தாச்சு. சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எப்படி துள்ளணும், எப்படி கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஜம்ப் பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குது பாருங்கள். பூச்சி பிடிக்கிறது இதெல்லாம் சொல்லி கொடுக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக விளையாடுது. பார்த்தாலே அவ்வளோ ஆசையாக இருக்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக விளையாடுது. இதுக்கப்புறம் அது இதெல்லாம் லேர்ன் பண்ணிக்கிட்டு ஊஞ்சலில் ஏறுறது எப்படிங்கிறது அது சொல்லி கொடுத்த மாதிரியே அது ட்ரை பண்ணி அது கற்றுங்கிடுச்சு. எப்படி அது தன்னுடைய குழந்தைக்கு சொல்லி கொடுத்ததோ அதே போல் அது ஏறுது. இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஆனால் வளர்ந்துமே அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே போல் தான் ஏறுது. ஸோ வந்து செம க்யூட்டாக இருக்குல்ல.
கரெக்டான டயத்தில் சொல்லி கொடுக்குறது. மறுபடியும் அந்த கொஞ்சிருது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், போய் ட்ரை பண்ணிவிட்டு ஒடியாந்துருச்சா, முடியலை, மறுபடியும் வந்துட்டு ட்ரை பண்ணுது. இப்படி வந்து ட்ரை பண்ணி அவங்க அம்மா சொல்லி கொடுத்தது அழகாக கற்றுக்கிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், மறுபடியும் ஏறிடுச்சு பாருங்கள்.